சந்தன karuppu, சங்கிலி karuppu, நாகைநல்லூர் karuppu, வரந்தரும் 18ஆம் படி karuppu. கருப்பா பாப்பா ஏ வெட்டருவா வேட்டக்கார வேலு கம்பு காவக்கார நாகைநல்லூர் எல்லையில குத்த வச்ச கருப்பா, தென்னிமர கருப்பா, ஏ சாம்பு ராணி வாசக்கார சாராய பூசக்கார சுருட்டு போக புடிச்சுக்கிட்டு வாக்கு சொல்லு கருப்பா, அரசமர கருப்பா, கொட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு குதிரை மேல ஏறி வரான், சலங்கமணி பூட்டிக்கிட்டு சாட்ட கம்ப சொல்லட்டி வரான், பம்ப மேல பறக்க கல்லு வாட மகமக்க 18ஆம் படி கருப்பா, தங்க பல்லு மினுமினுக்க சிங்க நட திடுதிடுக்க கொள்ளிடத்து எங்க கருப்பா.
பம்ப மேள பரபரக்க கல்லு வாட கமகமக்க 18ஆம் படி.
அருள்மிகு வந்தாரை வாழ வைக்கும் வரம் தரும் ஸ்ரீ 18ஆம்படி கருப்பசாமி திருக்கோவிலில் கோகுலின் தந்தை தாய் இத்திருக்கோவில்ல கோகுலுக்கு திருமணமாகணும் வேண்டி வந்தாங்க. அவர்களுக்கு ஸ்ரீ வரம் தரும் 18ஆம்படி கருப்பண்ணசாமி தேவதை ஆசியோட, கருப்பசாமி ஆசியோட திருமணம் நிச்சயமாகி மாங்கல்ய பிராப்தம் உண்டாயிருக்கு. அதற்கு கருப்பசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் முறையில் கருப்பசாமிக்கு சீருடன் பத்திரிகை. நலமா இருக்கணும், வளமா இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும். வந்துடுறேன். ஆசீர்வாதம். வாங்க.
வணக்கம். வரம் தரும் 18ஆம் படி கருப்பசாமி கோயில் நாகைநல்லூரில் இருக்குது. என் பேர் கோகுல். நான் கரூர்லேருந்து வந்திருக்கோம். கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து சாமிகிட்ட வந்து திருமண வரம் கேட்டு வந்தோம். சாமி வந்து அருள் கொடுத்தாரு. 3 மாதத்தில் உனக்கு நான் நடத்தி வைக்கிறேன், திருமணம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. சாமி சொன்ன மாதிரியே 3 மாதத்துல எனக்கு திருமணம் அமைஞ்சது, வரன் அமைஞ்சது. இப்போ சாமிக்கு நான் பத்திரிகை கொண்டாந்து வச்சுட்டு சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். வரம் தரும் 18ஆம் படம் கருப்பசாமிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.